உலாவிக்கிட்டு இருக்கிற இடம் இது. வேகத்தோட உலாவிக்கிட்டு இருக்கிற இடம்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம யாருமே வந்து யாரும் இல்லைன்னு சொல்ல வேணாம். அப்படி எல்லாரும் இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னோம்னா எல்லாமே இல்லைன்னு தான் தெரியும். இப்போ எனக்கு பார்த்தோம்னா யாரும் கிடையாது, அகத்தியர் தெரியும். அகத்தியர் விட்டா யாரும் கிடையாது. அப்போ அகத்தியர் இருந்தால் எல்லாம் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இருப்பாங்கன்னா இறைவன் கூட இருக்கிற மாதிரி ஒரு நிறைவு எதுவும் கிடையாது. எல்லா எல்லா இதுவும் மாய மா மாயை சாயை, அது சாயம்தான், மாயம் மாயம்தான், அது எதுவும் உண்மை கிடையாது. எல்லாம் ஒவ்வொரு காரணத்துக்காண்டி வந்து போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆசான், அகத்தியம், சிவபெருமான் அவங்கெல்லாம் எக்காலத்தில் வந்து எந்த யுகத்தில் செஞ்ச புண்ணியத்தையும் எந்த யுகத்தில் செஞ்ச ஒரு நல்ல விஷயங்களை அப்படி நினைவில் வச்சுப்பாங்க. வந்துட்டு போகிற பிறவிகள்லாம் வந்து கொடுத்தா நினைவில் வச்சுப்பாங்க, கொடுக்கலன்னா மறந்து போயிடுவாங்க. அப்போ அகத்தியர் அகத்தியம்னா இறைவன் தான். இறைவன் ஒரு ஆள் இருந்தால் போதும், நமக்கு எல்லாம் இருந்த மாதிரி. யாரையும் பற்றி அந்த வந்துட்டு போகிற விஷயங்களை பற்றி நம்ம கண்டுக்கிட வேண்டாம். அகத்திய பெருமான் சொல்றது வந்து நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு சுற்றி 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 எல்லாமே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒன்றுமே இல்லைங்கிறத நான் உணர்ந்துட்டேன். எல்லாம் உற மனைவியில இருந்து குழந்தைகள்ல இருந்து உறவினர்கள்ல இருந்து எல்லாம் மாயை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி அகத்தியர் தான் உள்ள இருக்க, அகத்தியர் ஒரு ஆள் தான், சிவம் ஒரு ஆள் தான், அந்த இறை ஒரு ஆள் தான் அப்படிங்கிற விஷயத்துல நம்பிக்கையாக பயணப்படுறோம். அப்புறம் சீடர்களும் அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அகத்திய பெருமான் முன்னாடி சொன்ன உடனே நான் இருக்கேன்னு சொல்லிட்டாரு. அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அகத்தியர் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். சபையோட தொடர்புல இருங்க.
இல்ல
ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க, என்னன்னா
உங்களுக்கு தெரியாது, நான் ஒரு கட்டின வீடு அண்ணனுக்கு கொடுத்துட்டேன். ஆனா இப்ப எனக்குன்னு ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்கு. நான் எப்ப கட்டுவேன் எப்ப கட்டுவேன்னு. நான் பசங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. நான் கட்டின வீடு அண்ணனுக்கு கொடுத்துட்டேன். அது உறுத்திக்கிட்டே இருக்கு, எப்ப கட்டுவேன் எப்ப, நான் வயசாகிட்டே இருக்கு, முடியுமா? அதான் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு, கவலையா இருந்துகிட்டே இருக்கு.
அப்படியே சொல்லிட்டாரு அகத்திய பெருமான் எல்லா
ஒரு ஒரு ஆசிதனில் அகத்தியன் கூறும் ஆசியிலேயே அனைத்து அனைத்து ஆற்றலும் வழங்கிய நிலைதனில் அகத்தியனிடம் பிரித்து பிரித்து கேட்கின்ற நிலையதற்கப்பா.
சரி.
ஒட்டுமொத்த பேராற்றல் உள்ள பிரபஞ்ச மகா சபையிலே தொடர்ச்சியாக நீர் பயணிக்கின்ற பொழுது உமக்கு ஆற்றல், அனுக்கிரக ஆற்றல் உமை பின்தொடர்ந்து வரும். பிரபஞ்சமே பெரும் வீடாய் இருக்கின்ற பொழுது பிரபஞ்சத்திற்குள் உள்ளிருக்கும் சபை என்கின்ற அற்புதமான வீட்டிலே நீர் தந்தையின் மைந்தனாக பயணிக்கின்ற பொழுது உமக்குரிய இகலோக நிலையில் நீர் ஆற்ற விரும்பும், நீர் புனைய விரும்பும் அத்தகைய இல்லம் உமை வந்தடையும், விரைவாக வந்தடையும். அந்நாளினை அகத்தியன் குறித்து கொடுக்கின்ற நாளும் உமக்கு விரைவில் வரும் என்கின்றோம். யாம் அந்நன்னாள் அத்தகைய பிரவேசம் நீர் அத்தகைய நீர் புனைகின்ற அத்தகைய இல்லத்தில் பிரவேசம் இடுகின்ற பொழுது ஆற்றலாக சபையின் ஆற்றலோடு சிவமகா வாலை சித்தனும் வந்து அனுக்கிரக அனுக்கிரக ஆசி கொடுக்கும் நிலையும் தொடரும் என்கின்ற அகத்தியர்.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
போதுமா? இது இது.